ஒன்றிய அரசின் உயரிய விருதான அர்ஜுனா விருது திருவள்ளுவரை சேர்ந்த பாரா பேட்மிண்டன் வீராங்கனை மனிஷா ராமதாசுக்கு கிடைத்துள்ளது. கடந்த ஒன்பது ஆண்டுகளாக பாரா பேட்மிண்டன் வீரராக உள்ள நிலையில் ஆசிய விளையாட்டுப் போட்டி பாரா ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்நிலையில் அவருக்கு விளையாட்டில் முக்கிய விருதான அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய மனிஷா, ஒன்றிய அரசு அர்ஜுனா விருது அறிவித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் தங்கம் வெல்வேன் என தெரிவித்துள்ளார்.
இந்த அவார்டு வந்து இப்போ எனக்கு இன்னும் மேலே அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட் பண்ணியிருக்கு. இன்னும் இப்போ என்னென்னலாம் பண்ணியிருக்கேனோ அது இல்லாமல் இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கும் இன்னும் நிறைய அவார்டு வாங்குறதுக்கும் மோட்டிவேட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி என்னோடய மெயினான கோல் வந்து two thousand twenty eight Los Angeles பேரலிம்பிக்ஸில் gold ஜெயிக்கிறது தான். ஸோ அது எல்லாத்துக்கும் இது ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்குது.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை கல்குறிச்சி பகுதியில் வளர்க்கப்படும் புலிக்குளம் நாட்டின காளைகளுக்கு ஜல்லிக்கட்டு மற்றும் மஞ்சு விரட்டு, வடமஞ்சு விரட்டு போட்டிகளுக்காக தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடங்க இன்னும் சில நாட்களே இருப்பதால் இளைஞர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது. ஆயிரக்கணக்கான காளைகள் ஜல்லிக்கட்டுக்கு பதிவு செய்துள்ளனர். அதில் மானாமதுரை அருகே உள்ள கல்குறிச்சி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு ஏராளமான பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர்.
தீ பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. புடுறா புடுறா. ஏ தீ பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. எங்க ஊரு ஜல்லிக்கட்டு, எதிர நின்னு மல்லு கட்டு. செத்து பொழைச்சு வந்தானா செவல கால, மண்ண கீறி வந்தானா மயில கால.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த அனந்தாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் இளங்கோ. மாநகர பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவர் குடும்பத்தோடு இருசக்கர வாகனத்தில் காஞ்சிபுரம் சென்றுவிட்டு அனந்தாபுரத்துக்கு வந்து கொண்டிருந்துள்ளார். அப்போது தக்கோலம் கூட்ரோடு பகுதியில் வந்தபோது சென்னையிலிருந்து வந்த தனியார் கம்பெனி வேன் இவர்களது இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த இளங்கோவன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அவரது இளைய மகன் பிரகதீஷுக்கு வலது கால் துண்டான நிலையில் இவரது மனைவி சகுந்தலா, மற்றொரு மகன் முகேஷ் ஆகியோரை பலத்த காயங்களுடன் மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக திருவள்ளுவர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் வேன் ஓட்டுநர் தப்பி ஓடிய நிலையில் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த தக்கோலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஊராட்சி ஒன்றியம் வாகைக்குளம் ஊராட்சிக்குட்பட்ட பெரிய சோழாண்டி கிராமத்தில் சுமார் நூற்று முப்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு எந்தவித அடிப்படை வசதிகளின்றி சிரமம் அடைந்து வருவதாக கூறும் கிராம மக்கள் தங்கள் பகுதிக்கு தேவையான நியாய விலைக்கடை, மருத்துவமனை, பள்ளி கட்டிடம், சாலை வசதி, மின் விளக்கு, கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை அரசு உடனடியாக நிறைவேற்றித் தர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஃபர்ஸ்ட் எங்க பிள்ளைய படிக்க போக முடியல. நான் கஷ்டப்பட்டு விறகு வெட்டி சம்பாரிச்சு எங்க பிள்ளை படிக்க வைக்கிறேன். அன்றாட படிச்சு எங்க பிள்ளை எட்டு மணி தான் வீட்டுக்கு வருது. காலை ஏழு மணிக்கு அனுப்பி விடுறோம் பிள்ளையில. சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணி தான் வீட்டுக்கு வருது. எங்களுக்கு பஸ் வசதி வேணும். மழை பெஞ்சா அன்றாட தண்ணி போய் தேங்கி நிக்குது. வீடு ஃபுல்லா தண்ணிகள் நிக்குது. அதை யாருமே என்ன பண்ண மாட்டாங்க. காட்டுக்குள்ள சுத்தி முள்ளு வெளி தாங்க முடியல எங்களால. பிள்ளைங்களும் படிக்க போக முடியல, நாங்களும் எங்கேயும் போக முடியல. வயசான எங்கேயுமே போக முடியாம ஒரு ஓய்வு அதுக்கு போக முடியல சார். அங்க இருந்து வந்தாங்கன்னா நூறு ரூபா கூட ஓய்வு கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. அங்க இருந்து வீட்டுக்கு தேடி வந்து கொடுத்து போறாங்க. நாங்களால போக முடியல. எங்க பிள்ளைங்க படிப்பு பள்ளிக்கூடத்துக்கு பஸ் வேணும். எங்களுக்கு பஸ் வசதி வேணும். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பள்ளிக்கூடம் வேணும். எங்களுக்கு சுத்தி இருக்க தண்ணியில வந்து நீர் இந்த சுத்தி இங்க பாருங்க சார், பின்னாடி பாருங்க, சுத்தி தேங்கி தண்ணி விட்டு நிக்குது. எங்களுக்கு தண்ணி சுத்தம் பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அதை வந்து எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் சார். எங்களுக்கு அதான் எங்களுக்கு முக்கியம். எங்க பிள்ளைய படிக்க போகணும் ஃபர்ஸ்ட். எங்க பிள்ளை பஸ் வேணும். எல்லா மக்களும் முடியாதவங்க நடந்து போக முடியல, எங்கேயுமே போக முடியல. ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் கேட்கறாங்க பஸ்ஸுல கேட்கறாங்க. நாங்க அப்பெல்லாம் போக முடியாது சார். நாங்க விறகு விட்டு அன்றாட விறகு விட்டு கஞ்சி குடிக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபுராஜபுரம், ராமானுஜபுரம், திருமண்டங்குடி, அளவந்திபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற அலுவலகம், அங்கன்வாடி கட்டிடங்களை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், கும்பகோணம் கோட்டாட்சியர் ஹிருத்யா விஜயன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தஞ்சை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாராசு துரைமுருகன், பாபநாசம் தொகுதி ஒன்றிய செயலாளர்கள் நாசர், தாமரை செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்டம் பெண்ணாடம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தி சில அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திட்டக்குடி வட்டக்குழு சார்பில் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் கள ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் பயணிகள் எவ்வளவு பேர் வந்து பயணம் செய்கின்றனர் என்றும், பெண்ணாடம் பகுதியை சுற்றி எத்தனை கிராம மக்கள் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர் என்பது குறித்து கேட்டறிந்தார். இதனையடுத்து பொதுமக்களின் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கோட்ட வணிக மேலாளர் மோகனபிரியாவிடம் வழங்கினார். மதுரை யானைமலை ஒத்தக்கடை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பில் எங்கள் பள்ளி மிளிரும் அரசு பள்ளி எனும் தலைப்பில் வளாகத்தை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர் பாண்டியன் மற்றும் ராஜ்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பில் பள்ளி வளாகம், பால்கனி, மேல் மாடியில் உள்ள மரங்கள், செடிகள், அசுத்த குப்பைகள் உள்ளிட்டவைகளை சுத்தம் செய்து அகற்றினர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேஸ்வரி சரவணன், முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மாணவர்களின் கலைத்திறன்களை வெளிக்கொணரும் விதமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு கலை சார்ந்த பயிற்சிகள் கலையரங்க செயல்பாடுகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி, வட்டாரம், மாவட்டம் மற்றும் மாநில அளவில் கலை திருவிழா போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் முப்பது வகையான கலை திருவிழாவில் கலந்து கொண்டு நூற்று முப்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றனர். இதில் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பை சார்ந்த எழுபத்தைந்து மாணவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கல்லூரிக்கும், பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அறுபத்தி இரண்டு பேர் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கல்லூரிக்கும் கலை திருவிழா போட்டியில் பங்கேற்க செல்ல இருந்தனர். கலை திருவிழாவில் கலந்து கொள்ள செல்லும் மாணவ மாணவிகளின் பேருந்தை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகத்சிங் பேருந்து நிலையம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பேருந்து நிலையமாக உள்ளது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் தினம்தோறும் இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் திருச்செந்தூர் பகத்சிங் பேருந்து நிலையத்தின் தரைதளம் ஆங்காங்கே சேதமடைந்து காணப்பட்டது. எனவே பேருந்து நிலையத்தின் தரைதளத்தை சீரமைத்து தர வேண்டும் என்று பயணிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் ரூபாய் முப்பத்து நான்கு லட்சம் மதிப்பீட்டில் திருச்செந்தூர் பேருந்து நிலையத்தின் தரைதளம் சீரமைக்கும் பணிகள் இன்று தொடங்கியது. இந்த பணிகளை மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து திருச்செந்தூரில் ஏரல் வழியாக சாத்தான்குளத்திற்கு அரசு நகர பேருந்து இயக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் திருச்செந்தூரிலிருந்து புன்னக்காயல், ஏரல், நாலு மாவடி வழியாக சாத்தான்குளத்திற்கு புதிய அரசு பேருந்து வழித்தடத்தினை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வானரமுட்டி கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலர் நிதியிலிருந்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பயணிகள் நிழற்குடை மற்றும் இரண்டு லட்சம் ரூபாயில் இரண்டு குடிநீர் தேக்க தொட்டிகள் திறப்பு விழா நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் இசக்கியம்மாள் மாரியப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு முடிவுற்ற பணிகளை ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அதன் பின்னர் காப்பிலிங்கம்பட்டி கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலர் நிதியிலிருந்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பயணிகள் நிழற்குடை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குமாரகிரி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் டிஜிட்டல் போர்டு வழங்கினார். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே கொளத்தூர் பகுதியில் யானை தந்தங்கள் விற்பனைக்கு பதுக்கி வைத்திருப்பதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கொளத்தூர் ஏழரை மத்தி காடு பகுதியில் வனச்சரகர் சிவானந்தம் தலைமையில் வனத்துறையினர் தந்தங்களை விலைக்கு வாங்குவது போல் பேசி கடத்தல் கும்பலை வரவழைத்தனர். அப்போது அங்கு தயார் நிலையிலிருந்த வனத்துறையினர் கடத்தல் கும்பலை சுற்றி வளைத்து பிடித்து அவர்களிடம் இருந்து நான்கு யானை தந்தம், ஒரு சொகுசு கார், இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து வனத்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் யானை தந்தங்கள் கடத்தலில் ஈடுபட்டது கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த பழனி, பெருமாள், ஒண்டியப்பன், அருணாச்சலம், ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் என்பது தெரியவந்தது. பின்னர் ஐந்து பேரை கைது செய்த வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆந்திர மாநிலம் சத்தியவேடு பகுதியில் ஃபேன்சி ஸ்டோர் கடை உரிமையாளரான பாலாஜி என்பவர் பொறியியல் பயிலும் தனது மகளை விஜயவாடாவில் உள்ள கல்லூரிக்கு அழைத்துக் கொண்டு போய் விட்டுவிட்டு அங்கிருந்து விரைவு ரயிலில் சென்னைக்கு திரும்பியுள்ளார். அப்போது ரயில் கவரைப்பேட்டை ரயில் நிலையம் அருகே வந்தபோது ரயில் வேகம் குறைந்து சென்றதால் பாலாஜி ஓடும் ரயிலிலிருந்து இறங்க முற்பட்டுள்ளார். அப்போது ரயில் சக்கரத்தில் சிக்கிய பாலாஜி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கொருக்குப்பேட்டை ரயில்வே போலீசார் சடலத்தை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடலாடி தாலுகா தரைக்குடி வருவாய் கிராமங்களான செவல்பட்டி, கொண்டுநல்லான்பட்டி, கொக்கரசன் கோட்டை, திருமாலுகந்தன் கோட்டை, பச்சையாபுரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறு பதினேழாம் ஆண்டுக்கான வறட்சி நிவாரணம் மற்றும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் வெள்ள நிவாரணமும் பயிர் இன்சூரன்ஸ் செய்திருந்தும் சேதமான மிளகாய் பயிருக்கு பயிர் காப்பீடு தொகையை தேசிய வேளாண் காப்பீடு நிறுவனம் தொடர்ந்து வழங்க மறுப்பதை கண்டித்தும் கடலாடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மிளகாய் விவசாயிகள் சாலையில் அமர்ந்து திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள சாத்தூர் நாயக்கன்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் நெல், சோளம், மிளகாய், பருத்தி, உளுந்து உள்ளிட்ட இருநூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் காட்டுப்பன்றிகள் கூட்டமாக வந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் கடந்த இருபது நாட்களுக்கு முன் பெய்த மழையால் ஏற்கனவே நெல், உளுந்து பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தது. தற்போது மீதமுள்ள பயிர்களையும் காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தி வருவதால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் தலையிட்டு காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் மாவட்ட சமூக நல அலுவலர் விஜயலட்சுமி வழிகாட்டுதலின்படி மணப்பாறை அடுத்த மேட்டுக்கடை விடிவெள்ளி முதியோர் இல்லம் மற்றும் தொட்டியப்பட்டி அடுத்த மாதிக்கோன்பட்டி விடிவெள்ளி ஒருங்கிணைந்த வளாகத்தில் முதியோர்களுக்கு யோகா, மூச்சு பயிற்சி மற்றும் தியான பயிற்சிகள் பயிற்சியாளர் மோகன்தாஸ் வழங்கினார். வாரந்தோறும் மூன்று நாட்கள் நடைபெறும் இப்பயிற்சியில் தொன்னூற்றி எட்டு வயது மூதாட்டி ராமாயி, எண்பத்தி ஏழு வயதுடைய முத்து பொன்னையா, எண்பது வயது குமாரசாமி உள்ளிட்ட முதியோர்கள் பங்கேற்று யோகா பயிற்சி செய்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கடலூர் மாவட்டம் நாணமேடு கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கோமாரி தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். மேலும் இம்முகாமில் செயற்கை முறை கருவூட்டல், சினை பரிசோதனை, குடற்புழு நீக்கம் போன்ற சிகிச்சைகளுக்கும் அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து பயனாளிகளுக்கு பசுந்தீவனம், தாது உப்பு கலவை ஆகியவற்றை வழங்கினார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே குறியம்மாள்புரத்தில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட தரைதள நீர்த்தேக்க தொட்டி இரண்டு ஆண்டுகள் மட்டுமே நீர் ஏற்றி பயன்படுத்தப்பட்டதாகவும் தற்போது வரை குடிநீர் ஏற்றாமல் பயன்பாடு இன்றியே காணப்படுகிறது. இதனால் இந்த நீர்த்தேக்க தொட்டியை சுற்றி முட்புதர்கள் சூழ்ந்து பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் இருப்பிடமாக காணப்படுகிறது. மேலும் பத்து ஆண்டுகளாக நீர்த்தேக்க தொட்டியின் கட்டிடங்களில் ஆங்காங்கே விரிசல்கள் ஏற்பட்டு உடைந்து விழும் நிலையில் நீர்த்தேக்க தொட்டிக்கு அருகே கோவில் வளாகத்தில் விளையாடுவதற்காக வரும் சிறுவர்கள் இந்த நீர்த்தேக்க தொட்டியை சுற்றியும் விளையாடி வருவதாக கூறுகின்றனர். இதனால் சிறுவர்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்படும் வாய்ப்புள்ளதால் தரைதள நீர்த்தேக்க தொட்டியை இடித்து அகற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் சூரமங்கலம் அடுத்த புதுரோடு பகுதியில் வரிசையாக உள்ள மருந்து கடைகள், கம்ப்யூட்டர் சென்டர், ரத்த பரிசோதனை நிலையம், சலூன் கடை உள்ளிட்ட பதினோரு கடைகளில் நள்ளிரவில் ஷட்டரை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளையடிக்க முயற்சித்துள்ளனர். இதேபோல் ஜாகிர் அம்மாபாளையம் பகுதியில் உள்ள ஒரு கடையில் ஷட்டரை உடைத்து பதினைந்தாயிரம் ரூபாய் திருடி சென்றுள்ளது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சூரமங்கலம் போலீசார் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு செய்து வருகின்றனர். மின் சிக்கன வார விழாவை ஒட்டி திருப்பூர் கோட்ட மின் பகிர்மான கழகம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள வித்யாலயம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து துவங்கியது. இந்த விழிப்புணர்வு பேரணியை திருப்பூர் மேற்பார்வை பொறியாளர் விஜயேஸ்வரம் துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் மின்வாரிய ஊழியர்கள், அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை கொருக்குப்பேட்டை சிவாஜி நகர் பகுதியில் வசித்து வருபவர் காயத்ரி. இவர் ஸ்டீல் பட்டறையில் கூலி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இவரது சகோதரர் ராஜேஷ் என்பவருக்கும் அதே பகுதியில் வசிக்கும் கார்த்திக் என்பவரின் தந்தை சேகருக்கும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த சம்பவத்தின் போது காயத்ரியும் உடனிருந்த நிலையில் அவர் மீது கார்த்திக் வன்மத்துடன் இருந்துள்ளார். இந்நிலையில் கார்த்திக் தனது தந்தை சேகருடன் வரும்போது வழியில் நின்றிருந்த காயத்ரியை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இதனையடுத்து அருகாமையில் இருந்தவர்கள் காயத்ரியை மீட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் இதுகுறித்து ஆர் கே நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய தந்தை மற்றும் மகனை தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு எம் ஆர் கே கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் அரவை துவங்குவதற்கான முன்னோட்டமாக கடந்த டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இளஞ்சூடேற்று விழா நடைபெற்றது. அதன் பின்னர் இன்று ஆலையில் கரும்பு அரவை துவக்குவதற்கான ஆலோசனைக் கூட்டம் ஆலையின் செயலாட்சியர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் போது பேசிய விவசாயிகள் ஆலை வளாகத்திற்குள் கரும்பு ஏற்றி வரும் டிராக்டர்களை எடை போட்டு நிறுத்த வேண்டும், நாள் கடத்தக்கூடாது, கரும்பு வெட்டு கூலியை ஆலை நிர்வாகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
விவசாயிகளின் கோரிக்கைகளின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சில தினங்களில் ஆலை திறக்கப்படும் என்றும் ஆலை நிர்வாகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்னையிலிருந்து பெங்களூரு செல்லும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நேற்று இரவு சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த விமானத்தில் பயணம் செய்ய வந்த பயணிகளின் உடைமைகளை பாதுகாப்பு அதிகாரிகள் பரிசோதித்து விமானத்திற்கு அனுப்பி கொண்டிருந்தனர். அப்போது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பெர்னாட் என்பவர் விமானத்தில் எடுத்து செல்வதற்கு தடை செய்யப்பட்டுள்ள ஜி பி எஸ் கருவியை கொண்டு செல்ல முயன்றது தெரியவந்தது. இதனையடுத்து பாதுகாப்பு அதிகாரிகள் அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அவர் சுற்றுலா பயணியாக நேபாளம், டெல்லி வழியாக கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு சென்னை வந்ததாகவும் பிரான்ஸ் நாட்டில் இந்த கருவியை எடுத்து செல்ல தடையில்லை என்றும் நேபாளம், டெல்லி விமான நிலையங்களிலும் இந்த கருவியை கண்டுகொள்ளவில்லை என்றும் தெரிவித்தார். இருப்பினும் அவரது விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளாத அதிகாரிகள் அவரிடம் இருந்து ஜி பி எஸ் கருவியை பறிமுதல் செய்தனர். மேலும் அவரின் விமான பயணத்தையும் ரத்து செய்து சென்னை விமான நிலைய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். சென்னை விமான நிலைய போலீசார் பிரான்ஸ் பயணியிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். இவர் அவரது இருசக்கர வாகனத்தில் மதுராந்தகம் பகுதியிலிருந்து தாம்பரம் நோக்கி சென்றுள்ளார். அப்போது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை மகதா சிட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது அதிவேகமாக பின்னால் வந்த தனியார் கல்லூரி பேருந்து மோதியதில் சங்கர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போக்குவரத்து போலீசார் பிரேதத்தை மீட்டு உடற்கூறாய்விற்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் தகவலின் பேரில் தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற தனியார் கல்லூரி பேருந்து ஓட்டுநரை தேடி வருகின்றனர். கேரள மாநிலம் ஆரியங்காவிலிருந்து நெல்லைக்கும் அம்பநாடு எஸ்டேட்டிலிருந்து தென்காசிக்கும் புதிய பேருந்து சேவை தொடங்க வேண்டும் என கேரள மாநில திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன் பேரில் முதல் கட்டமாக ஆரியங்காவு திருநெல்வேலிக்கு புதிய வழித்தடத்தில் பேருந்து சேவை தொடக்க விழா ஆரியங்காவில் நடைபெற்றது. கேரள மாநில திமுக அமைப்பாளர் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கேரள போக்குவரத்து துறை அமைச்சர் கணேஷ்குமார், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பேருந்து சேவையை துவக்கி வைத்தனர். சேலத்தில் விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்க மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பொங்கல் பரிசு தொகுப்பில் சர்க்கரைக்கு மாற்றாக வெல்லம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு வழங்கினால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் தீபாவளி, பொங்கல் என்பது மிக முக்கியமான ஒரு திருவிழா நாட்கள் தமிழக மக்களுக்கு. இதில் வந்து தமிழக அரசு வந்து பொங்கல் தொகுப்பு கொடுக்குறதா அறிவிச்சிருக்காங்க. அதில் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்கணக்கான வெல்லம் தயாரிப்பு ஆலைகள் சிறு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நிறைய வேலையாட்கள், லட்சக்கணக்கான வேலையாட்கள் மறைமுகமாக அவங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூலி, கணிசமான கூலி அவங்களுக்கு கிடைக்குது. பட் எல்லாத்தையும் வயிற்றுல அடிக்கிற மாதிரி தமிழக அரசு வெல்லம் கொடுக்கறதுனால இந்த கரும்பு ஆலைகள் உற்பத்தியாளர்கள் எல்லாமே ஒரு பயத்தில் இருக்காங்க. அவங்க ஒரு நிம்மதி இல்லாத, அந்த பொங்கல் கூட நமக்கு ஒரு நிம்மதி இல்லைங்கிற ஒரு நிம்மதி இல்லாமல் சூழ்நிலை தெரியுது. அதனால் தமிழக அரசு அரசு அதிகாரிகள் வந்து தவறான ஆலோசனை சொல்லி தமிழக அரசு அந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. அதனால் அரசு உடனடியாக இதை மாற்றி வெல்லமாக மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆண்டிக்குழி கிராமத்தில் தொடர்ச்சியாக ஒரு கும்பல் பணம் வைத்து சூதாடி வருவதாக திருநாவலூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அப்பகுதிக்கு சென்ற போலீசார் அந்த கும்பலை சுற்றி வளைத்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் ஆண்டிக்குழி கிராமத்தை சேர்ந்த சிவகுமார், ஜெகதீசன், பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்த கஜேந்திரன், மூர்த்தி, பாஸ்கர் மற்றும் ராஜசேகர் என்பதும், இவர்கள் இரவு நேரங்களில் பண்ருட்டி, கடலூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆண்டிக்குழி கிராமத்திற்கு சென்று பணம் வைத்து தொடர்ந்து சூதாட்டத்தில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து ஆறு பேர் கொண்ட கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ஒன்பதாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய் மற்றும் இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் புலமாடன் செட்டியார் தேசிய மேல்நிலைப் பள்ளியிலிருந்து காவல் நிலையம் வரை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் மது ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வட்டாட்சியர் தங்கையா ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்பேரணியில் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏழு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூறு பேர் கலந்து கொண்டு மது ஒழிப்புக்கு எதிரான பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி வீதிகள் வழியாக வலம் வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலக கட்டிடம் சிதிலமடைந்துள்ளதால் ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் புதிய வட்டார வளர்ச்சி அலுவலக கட்டிடம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. மத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் ஊத்தங்கரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர்.